வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Bigg Boss இந்த ஒரு குறிப்பிட்ட டிவி ஷோவை பற்றியும் இந்த ஷோவை பேஸாக வச்சு ஒரு அரசியல் கட்சி சார்ந்து ஒரு வம்பு படலம் பெருசாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்ன தம்பி இந்த பக்கம் பிக் பாஸை பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சில பேர் இந்த கான்டென்ட்டோட தம்ப்நெயிலை பார்த்துட்டே முடிவு பண்ணியிருப்பீங்க. இந்த கேள்வி என்ன கேட்கணும்னு பிரயத்தனப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு முதல்ல நான் ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன் பதிலாக, அதுக்கப்புறம் கண்டென்ட்டில் தொடர்ந்து பேசலாம். பொதுமக்கள் வாக்களித்து வெற்றியாளர் தோல்வியாளர் யாருன்ற விஷயம் உறுதிப்படுத்தப்படுதுன்றதுனால தான் இந்த ஒரு ஷோவை பற்றி உங்ககிட்ட பேச முற்படுறேன். அது மட்டும் இல்லை, இதில் இறுதி போட்டியாளர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் தேர்வாகியிருக்காங்க. அந்த 5 பேரோட வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக சொல்கிறேன், லைஃப்பில் நான் எதுவுமே இல்லைப்பா, அவ்வளோதான்ப்பா லைஃப் முடிஞ்சு போயிடுச்சுன்னு பல பேரை விரக்தியில் இருப்பீங்களே, உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஓ, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா லைஃப்பில், அப்போனா உனக்கும் கீழே உள்ளவர் கோடின்றது உண்மைதான் போல இருக்கேன்ற ஒரு உண்மை உங்களுக்கு புரியுங்க. இந்த ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஊட்டுறதுக்காக மட்டும்தான் இந்த கான்டென்ட் எடுத்திருக்கேன். டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டேன், ஆஸ்வாசப்பட்டிருப்பீங்க நம்புறேன். ஏன்னா இதுக்கப்புறம் கமெண்ட் வந்து பயங்கரமாக என்ன கழுவி ஊத்துறீங்க, ஏன் எதுக்கு எடுத்தேன்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோ பார்க்குற நீங்கள் அவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்கும் ரீசர்ச் பண்ணுறல 5 மணி நேரம் 6 மணி நேரம், ஒரு சில வீடியோக்கெல்லாம் ராவணன் மாதிரி வீடியோக்கெல்லாம் 4-5 நாட்கள் வரைக்கும். அப்போ நாங்கள் இவ்வளோ யோசிச்சிருப்போம், அதையும் கொஞ்சம் புரிஞ்சுங்கன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இந்த bigg boss ஷோவோட 6வது சீசன் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 21 போட்டியாளர்கள் ஆரம்பத்தில் இருந்தாங்க. இது அப்படியே மெல்ல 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 குறைஞ்சு வந்து குறைஞ்சு வந்து இப்போ 5 பேரோடு நிற்குதுங்க. இந்த 5 பேரை பேஸா வச்சுதான் இறுதி போட்டியே நடக்குது. அமுதவாணன், ஷிவின் கணேசன், மைனா நந்தினி, azeem அண்ட் vikraman. இதில் முதல்ல அமுதவாணன் இருக்கார்ல, அவரை பற்றி சொல்லிடுறேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க. சாதாரண ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வந்து இந்த மனுஷன் மக்களை சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு, நான் கூடங்க இவரோட பல ஷோ பார்த்து அப்படி சிரிச்சு என்ஜாய் பண்ணியிருக்கேன். வரோம் அதெல்லாம் ஆக்சுவலா நம்மளை சிரிக்க வைக்கிற கலை தெரிஞ்ச ஒரு மனுஷனால மட்டும்தான் நம்மளை சிரிக்க வைக்க முடியும். அந்த கலையை அத்துப்படியா பார்த்துட்டு இருக்கவர் இவர் தான். இதுக்கு முன்னாடி வடிவேல் பாலாஜி அவர்கள் பயங்கரமா நம்மளை குலுங்க குலுங்க சிரிக்க வச்சுட்டு இருந்தாரு. அந்த கேங்கை சேர்ந்தவர் தான் நம்ம அமுதவாணன் அவர்களும். பாலாஜி அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. ஆனா அவரோட படைப்புகள் மூலமா இப்போ வரைக்கும் நம்ம பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். மனுஷன் செத்தோ நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் கலைஞன், ஆகச்சிறந்த கலைஞன். நம்ம அமுதவாணன் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் அவருக்கு திருப்தியாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் லைஃப்ல ஒவ்வொரு திருப்தி இருக்கும்ல, எனக்கு இதை பண்ணா திருப்தியா இருக்கும், சாட்டிஸ்ஃபைடா இருப்பா அது இதுன்னு. ஆனா இந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை சிரிக்க வச்சு ஒரு நேரில் பார்த்தாருன்னா மனுஷனுக்கு அதான் திருப்தியாவான். எவ்வளோ உன்னதமான விஷயம் பார்த்தீங்களா? தன்னலம் கருதாம ஒரு நபர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு இந்த ஒரு லைனை வச்சு நம்மளால புரிஞ்சிக்க முடியும்.
இவருக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. யோசிச்சு பாருங்க, டெலிவிஷன்ல வந்ததுக்கப்புறம் இவருக்கு ஃபெமிலியாரிட்டி கிடைக்குது, இவர் ஃபேம் ஆகுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி கிடைக்கிற 100 ரூபாய், 50 ரூபாய், 200 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபான்னு இந்த பேமெண்ட்ல மேடையில் ஏறி ஷோ பண்ணிட்டு இருந்த ஒருத்தர். அதுக்கப்புறமா டெலிவிஷன் வாய்ப்பை தேடி அலையோ அலைன்னு அலைஞ்சு அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட தனியார் டிவி சேனலில் வாய்ப்பு கிடைச்சி அங்கே தன்னோட டேலண்ட்டை நிரூபிச்சு இவருக்கு போட்டியாக பல பேரும் இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் ஒரு பக்கம் ஓரங்கட்டி இந்த மனுஷன் மேலே வந்து நின்று கைத்தட்டல் வாங்கி அங்கே அந்த சேனலோட முகமாக மாறுறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. ஏன்னா நாங்கள் எல்லாருமே சேனல்ஸோட தொடர்பு பட்டவங்க தான். அதனால தான் எவ்வளோ வலி அது இருக்கும், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் எனக்கு கண்டிப்பாக எனக்கு தெரியுது. அதான் மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை இவ்வளோ ஆழமாக சொல்ல விரும்புகிறேன். அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைச்ச ஒரு நபர் தான் இந்த 5 பேரில் ஒருத்தராக இருந்துகிட்டு இருக்காரு. இவரோட கனவு என்ன தெரியுமாங்க? இது வரைக்கும் பண்ணியிருக்காருல ஒரு வேலை, மக்களை சிரிக்க வச்ச வேலை, இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? It means entertain பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? இதே வார்த்தை பதங்களை இன்னொருத்தர் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க, சிவகார்த்திகேயன் அவர்கள். அவரும் ஸ்டேஜில் இது போல காமெடினா இருக்கிறப்ப அவர் அடிக்கடி சொன்னது, நான் ஒரு நல்ல என்டர்டெய்னராக இருக்கணுங்க, அவ்வளோதாங்க என்னோட லைஃப் ஆம்பிஷன் சொல்லிட்டு மனுஷன் அந்த ஆம்பிஷன் நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தாரு. இப்போ பாருங்க, தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஹீரோவா வலம் வந்துகிட்டு இருக்காரு. யாருக்கு தெரியும், நாளை பின்ன எஸ்கே அவர்கள் இருக்க இடத்துல இவர் கூட வரலாம். எஸ்கே அவர்கள் மேலே போயிட்டு அந்த இடத்த இவர் ரீப்ளேஸ் பண்ணலாம். இதுக்காக அமுதவாணன் ஹீரோவா தான் உள்ள வருவார் அப்படின்னு நினைக்காதீங்க. சினிமாவில் வந்துட்டு நீங்க நிலைக்கிறதே பெரிய விஷயம், நிலைச்சிட்டாலே ஹீரோ தான். ஸோ இவர் மேபி காமெடினா கூட பின்னாடி பெரிய வாய்ப்பு இவருக்கு அமையலாம். ஏன்னா மக்களை சிரிக்க வைக்கணுன்ற ஒரு பெரிய உன்னதமான எண்ணம் உள்ள இருக்கிறப்ப இந்த மனுஷனை எந்த இடத்துல வேணா வச்சு பார்க்கலாம், தப்பே கிடையாது. ரெண்டாவது கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா சிவன் கணேசன் அவர்கள். மற்ற போட்டியாளர்கள் மாதிரி கிடையாது, இவங்க ஒரு திருநங்கை, பெருமிதம் கொண்ட ஒரு திருநங்கை. நம்ம தேவக்கோட்டை பகுதி இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவங்க தான். இவங்க 6th standard படிச்சுட்டு இருக்கும் போதே அவங்களோட அப்பா தவறிடுறாருங்க. இதுக்கப்புறம் அம்மாவோட அரவணைப்புல தான் சிங்கிள் பேரண்டா இருந்து அவங்க வளர்க்குறாங்க. இவங்க ஒரு வழியா குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட படிப்புக்கு தேவையான பணம் இருக்குல்ல, இதையே லோன் எடுத்து தான் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தாங்க. கல்வி கடன் வாங்கி அந்த பணத்துல படிச்சு தான் பெரிய ஆளா வந்திருக்காங்க. இவங்களுக்கு 19 வயசு ஆகும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இது போல முழுமையா திருநங்கையா மாறுறதுக்கு ஆப்ரேஷன்ஸ்லாம் இருக்காமே, நாமளும் அது ஏதாவது முயற்சி பண்ணலான்னு அவங்களுக்கு அப்பதான் அந்த அவேர்னஸே கிடைச்சிருக்கான். சிங்கப்பூர்ல வேலைக்கு போறாங்க. அதுக்கப்புறமா சம்பாதிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை எதிர்நோக்கி ஒரு சில கருத்துக்களை தூவுவாங்களே, உங்களுக்கே தெரியும், பாலினம் இது போல இருந்தா எவன் என்னென்ன சொல்லுவான்னு சொல்லிட்டு. எல்லாரோட கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. ஆக்சுவலா பாலினத்துல எதுவுமே கிடையாது, அவங்க நடந்துக்கிறதுல மட்டும்தான் அவங்களோட செயல்பாடுகள் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் ஒரு மனுஷனை ஜட்ஜ் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க உன்னதமான ஒரு பாலினம் தான் திருநங்கைகள் அப்படின்ற பாலினம். இவங்க தனக்குத்தானே என்ன தெரியுமா சொல்லிக்கிறாங்க அடிக்கடி, மற்றவங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எனக்கு தேவையில்லை, எனக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு நான் இதை வச்சு மேலே வருவேன்னு அவ்வளோ ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்ல இப்போ வரைக்கும் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டு டாப் 5ல வரதெல்லாம் பெரிய விஷயம், அவங்க வந்திருக்காங்க. இவங்களோட கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலின சமத்துவத்தை நிலைநாட்டுறது மட்டும்தான். என்னப்பா பாலின சமத்துவம் அப்படின்னு கூட ஒரு சிலர் தெரியாம இருக்கலாம். எக்ஸ்பிளைன் பண்ற அதிகம். ஆண் பெண் அப்புறம் இந்த டிரான்ஸ் பீப்புள்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம் பார்த்தீங்களா. எல்லாருக்கும் கிடைக்கிற விஷயங்கள், சலுகைகள், மரியாதைகள் எல்லா பாலினத்துக்கும் ஒரே மாதிரி கிடைக்கணும். ஆணுக்கு மட்டும் மேலே, பெண்ணுக்கு ஓரளவுக்கு அதை விட கொஞ்சம் கம்மி, அதை விட ரொம்ப கம்மியா டிரான்ஸ் பீப்புளுக்கு இப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லா பாலினங்களுக்கும் ஒரே மாதிரி சமத்துவமான விஷயங்கள் கிடைக்கணுன்றதான் இவங்களோட கனவா இருந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தர் கனவும் எந்த அளவுக்கு மேலே நிற்கிது பாருங்க. இவங்களும் ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் தான். அடுத்ததா மைனா நந்தினி அவர்கள். இவங்களை பத்தி நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, ஏன்னா இவங்க வேர்ல்டு வைடு ஃபேமஸுங்க. உலக தமிழர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமானவங்களா இவங்க திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. டிவி சீரியல்ல மட்டும் இல்லை, சினிமாலையும் கால் பதிச்சு அதுலயும் ஒரு ரவுண்டு வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கடந்து வந்த பாதெல்லாம் கொடுமைங்க. உண்மையிலேயே சொல்றேன், அவ்வளோ கொடுமை, அவ்வளோ வறுமையில இருந்து வந்தவங்க இவங்க. மதுரையில 1100 ரூபாய் வாடகை கொண்ட ஒரு வீட்டுல இவங்க வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வாடகை கட்டுறதுக்குள்ளேயே குதிரை கொம்பு, அவ்வளோ கஷ்டப்பட்ட குடும்பம். எந்த அளவு கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஸ்கூலுக்கு போறாங்கல்ல, போயிட்டு அங்கே சத்துணவு போடுவாங்க பாருங்க. அந்த சத்துணவு சாப்பாட்டை வீட்டுக்கு கொண்டு வருவாங்களாம். அங்கேருந்து பார்சல் அது இதுன்னு பண்ணி ஏதாவது கட்டி கொண்டு வந்துருவாங்களாம். அதுதான் அவங்க வீட்டில் எல்லாருமே சாப்பிட்ற சாப்பாடு. அந்தளவுக்கு கஷ்டப்பட்டவங்க தான் மைனா நந்தினி. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிட்டு இருக்கு, அவங்களோட வீடு சரிஞ்சிட்டு இருக்குங்க. சரிஞ்சு ஃபுல்லாக டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அவங்க வசிக்கவே முடியாத சூழல் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் சென்னையில் இருக்க அவங்களோட உறவினர்கள் மூலமா இவங்க சென்னைக்கு அழைச்சிட்டு வரப்படுறாங்க. வந்தவங்க இங்கே சுற்றி காட்டுவாங்க பார்த்தீங்களா, ஏன்னா சண்டே டைம் அது போல வந்தால் சுற்றி காட்டுவாங்களே. இது போல சுற்றி காட்டுறப்ப சிவாஜி சாரோட வீடு, இன்னும் ஒரு சில நடிகர்கள் வீடெல்லாம் இவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க ரிலேட்டிவ் கிட்ட, எப்படி இவ்வளோ பெரிய வீட்டெலாம் கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இருந்த வீடோட நிலைமை அவ்வளோ மோசமாக இருந்துச்சுல, அதான் அவங்களுக்கு இந்த வீடுகள்லாம் பெருசாக தெரிஞ்சிருக்கு. கேட்டப்ப அந்த ரிலேட்டிவ் சொல்லியிருக்காங்க, அவங்களாம் சினிமா நடிகர்கள்மா, இதனால தான் பெருசாக வீடு கட்டி இவ்வளோ ஹாப்பியாக லைஃப் லீட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போதான் இவங்களுக்கு அந்த ஆசையே வந்திருக்கு. ஓ, சினிமாக்குள்ளே போனால் அப்போ நிறைய சம்பாதிக்கலாம் போல இருக்கு, இது போல வீடு பெருசாக கட்டலாம் போல இருக்கு. ஸோ என்னோட கனவு சினிமாவில் ஒரு நடிகையாக மாறி நான் ஒரு பெரிய வாடகை வீட்டிலாச்சும் தங்கணும் அப்படின்ற கனவு தான். அப்போ கூட அவங்க மைண்ட் எப்படி இருந்திருக்கு பாருங்க, சொந்தமா இல்லை வாடகை வீட்லயாச்சும் தங்கணும்னு சொல்லிட்டு அந்த கனவை மனசுல வச்சுக்கிட்டு வாய்ப்பு தேட ஆரம்பிக்கிறாங்க. சினிமாவில் போறதுக்கு முன்னாடி டிவி ஷோஸ் ஏதாவது நம்ம பண்ணலாம், அதில் வாய்ப்பு கிடைச்சி அதுக்கப்புறம் நம்ம சினிமாக்குள்ளே போகிறது ஈஸியாக இருக்கும்னு இந்த லோக்கல் டிவி சேனல்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே அப்ரோச் பண்ணுறாங்க. வேலை கிடைக்குது, தொகுப்பாளராக முதல்ல அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிவி சேனலாக மாறி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த தனியார் டிவி சேனல் இருக்கு பாருங்க, அங்கே தவிர்க்க முடியாத ஒரு நடிகையாக வலம் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு பயணத்துக்கு நடுவில் கூட ஒரு பெரிய அடி அவங்களுக்கு விழுந்துச்சு. காதலிச்சு திருமணம் பண்ண ஒருத்தர் திருமணமான சில மணி நேரங்கள்லேயே கைது பண்ணப்படுறாரு. புழல் சிறைச்சாலையில இவங்க தவமா தவம் இருந்துகிட்டு இருக்காங்க. எப்போ ஒரு விடுதலை ஆவாரு, லைஃப்பை நம்ம திரும்ப ஹாப்பியாக லீட் பண்ணலான்னு. அவரும் வெளியே வராரு, ஆனா நிலைக்கல, அவரும் மரணம் அடைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறமா இவங்களை பத்தி பேசினவங்கெல்லாம் நிறைய பேர் நெகட்டிவா அவ்வளோ பேச்சுகள் வெளியே வளர்த்துச்சு. ஏதோ அவரோட மரணத்துக்கே இவர் தான் காரணன்ற மாதிரி பல பேருமே கதைகளை கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. மனசு நொந்து போயிட்டாங்க நந்தினி. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்தளவுக்கு காயப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே இப்படி இருந்தால் வேலைக்காகாதுன்னு உடச்சிட்டு வெளியே வந்தாங்க.
தொடர்ந்து ஃபுல்லா அவங்களோட கரியர்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நாடகங்கள்ல தொடர்ந்து நடிச்சு தொகுப்பாளர் வேலையை தொடர்ந்து பண்ணி மெருகேறினது மட்டும் இல்லாம இப்ப பிக் பாஸோட ஃபைனல்ஸ்ல 5 பேர்ல முக்கியமானவங்களா இவங்களை திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய முட்கள் நிறைஞ்ச பாதை பாருங்க. இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணணுங்க. ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பெண் இருக்கிறதா சொல்லுவாங்கல்ல, இந்த பெண்ணோட சமீபகால வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் தான் இருந்துகிட்டு இருக்காரு. யோகேஷ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களோட கணவர். அந்த மனுஷனும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. இவங்களுக்கு முதல் திருமண வாழ்க்கை எப்படி முடிஞ்சுன்ற விஷயம் தெரிஞ்சும் இவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணி இப்போ இருக்க சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காரு. அந்த மனுஷனுக்கு ஹேட்ஸ் ஆஃப். இது ஏன் அவ்வளவு தூரம் அழுத்தி சொல்றேன்னா, பல பெண்கள் இப்போ இருக்க வீடுகளை முடங்கி இருப்பீங்க, என்னோட முதல் லைஃப் இப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. முடங்காதீங்க. மைனா நந்தினி வாழ்க்கையை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க. இவங்களோட கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகையா மாறி மக்களை மகிழ்விக்கணும் அப்படின்றது மட்டும்தான். அடுத்து நம்ம azeem அவர்கள் சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த bigg boss ஷோல பயங்கரமா கோபப்படுற ஒரு நபரா பார்க்கப்படுறவர் இவர் தான். அதுல நியாயமா கோபப்படுற நபரா பார்க்கப்படுறதும் இதே azeem அவர்கள் தான். அப்படி கொந்தளிச்சு பேசுவாப்ல. இவரும் சாதாரண வழிகளை மனசுல சுமந்துகிட்டு இல்ல, உள்ளுக்குள்ள அவ்வளவு பெயினை வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. கன்னியாகுமரியில ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான் azeem அவர்கள். அதுக்கப்புறம் azeem அவர்கள் பேரண்ட்ஸோட வேலை நிமித்தம் காரணமா சென்னைக்கு வராங்க. வந்த azeem அவர்களுக்கு பிடிச்ச விஷயம் சினிமா. ஆனா அசீமோட குடும்பத்தினருக்கு பிடிக்காத விஷயமே சினிமா தான். azeem அவர்கள் என்ன ட்ரீமை மனசுல வைக்கிறாரு, நான் கண்டிப்பா ஒரு பெரிய நடிகரா மாறணும், அதுக்கு முன்னாடி நான் ஒரு தொகுப்பாளரா என்னோட ஆரம்ப கட்ட கனவுல ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு. நினைச்ச மாதிரியே ஒரு சேனல்ல தொகுப்பாளர் வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அந்த வேலையும் திறம்பட செய்யறாரு. அதுக்கப்புறம் சீரியல்ஸ்ல வாய்ப்பு கிடைக்குது, அதுவும் திறம்பட செய்யறாரு. இப்படியே லைஃப் அந்த மனுஷன் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திருமணம் நடக்குது, கூடவே விவாகரத்தும் நடக்குது. விவாகரத்து ஆகிற நேரத்துல அவங்களுக்கு ஒரு பையன் வேற இருக்காருங்க. அந்த பையனை இவரால் வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் நேரில் சந்திக்க முடியும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அந்த ஒரு நாளுக்காகவே இந்த அப்பா அந்த பையனை சந்திக்க தாவம் கடந்துகிட்டு இருப்பாராம். தமிழன் அப்படின்ற உணர்வு இருக்குல்ல, இது மேலோங்கி இருக்கிற கலைஞர்கள்ல முக்கியமான ஒரு கலைஞரா இவர் எடுத்துக்கலாம். ஏன்னா தமிழ் பற்றாளர் வேற, தமிழ் உணர்வாளர் வேற. இல்லை செகண்ட் கேட்டகரி தான் மோஸ்ட் மேலே நிற்கும். அப்பேற்பட்ட கேட்டகரிக்குள்ள வர்றவர் தான் azeem அவர்கள். இவரோட கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நடிகர் ஆகணும் அப்படின்றதான். ஆரம்ப கட்டத்துல என்ன கனவு மனசுல வச்சிருந்தாரோ அதே கனவு தான் இப்போ வரைக்கும் சுமந்துகிட்டு இருக்காரு. இந்த பட்டியலில் last but not the least நம்ம vikraman அவர்கள். இவரு எங்களோட இண்டஸ்ட்ரியில இருந்து மேலே வந்தவர் தாங்க. ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்து மேலே போயிருக்கவர் vikraman அவர்கள். இவரோட குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க மாதிரி ஆட்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பேசிக்கான குணாதிசயம் தான் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா கேள்விகள் நாங்கள் எந்த அளவுக்கு கேட்குறோமோ அந்த அளவுக்கு ஆப்போசிட் பதில் வர வர மக்கள் தெளிவடைவீங்க. இதனால மட்டும் தான் கேள்விகளை கேட்போம். இந்த விஷயத்துல எல்லாருமே உடன்பட்டு போறோம். இந்த ஒரு நபர் கூட மீடியால இருந்து அரசியல் பிரவேசம் மேற்கொண்டவர். இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குல்ல, அதுல முக்கியமான ஒரு தலையாவும் வலம் வந்துகிட்டு இருக்காரு.
தனி மனித சாத்தியத்துல இவருக்கு நம்பிக்கை இல்லை. ஆக்சுவலா விசிகாவோட தலைவர் இருக்கார்ல திரு தொல் திருமாவளவன் அவர்கள், அவங்களும் அடிக்கடி சொல்றதுதான், சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா தனியா நின்று போராடினா வேலைக்கு ஆகாதுப்பா, எல்லாம் சேர்ந்து போராடினாதான் சாத்தியமாகும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோட்பாடுல ரொம்ப தீவிரமான நம்பிக்கை கொண்டவர் தான் vikraman அவர்கள். பெரியார் அம்பேத்கர் அவர்களோட பக்தனா திகழ்ந்துகிட்டு இருக்காரு. இவரோட கனவு பார்த்தீங்கன்னா அறத்தால சமூகத்துல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுதான். நம்மளோட இந்த கான்டென்ட்டும் ஒரு திரைப்படம் மாதிரி தான். அதாவது ஃபுல்லா பாசிட்டிவா மட்டும் நடந்துகிட்டு இருக்காது, நெகட்டிவான விஷயங்களும் வரும் பார்த்தீங்களா. அப்பேற்பட்ட விஷயமும் இப்போ செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா பார்க்க போறீங்க. என்னன்னா வனிதா அவர்கள் இருக்காங்களே, நடிகை அவர்கள், பிக் பாஸ்ல பேர் போனவங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தால முடிஞ்சு போயிடுச்சு, வியூவர்ஷிப் பிச்சுக்கும். அந்த அளவுக்கு பேச்சுல திறமைசாலியா இருக்கிறவங்க தான் வனிதா அவர்கள். அவ்வப்போது ஆக்ரோஷமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துறது, சில காமெடியான விஷயங்களை அவ்வப்போது அப்படியே ஃப்ளோல சொல்லிட்டு போயிட்டு மக்களை சிரிக்க வைக்கிறது, இந்த விஷயங்களை அவங்கள ஒரு உன்னதமான கலைஞராக தான் வலம் வந்துகிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட வனிதா அவர்களுக்கும் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வட்டாரங்களை சேர்ந்தவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கும் மத்தியில ஒரு புயல் கிளம்பி இருக்குங்க. வேர்சஸ் மீன்ஸ் ரெண்டு பக்கமும் மோதலா போய்கிட்டு இருக்கு. என்னன்னா இந்த விசிகாவோட தலைவர் இருக்கார்ல தொல் திருமாவளவன் அவர்கள், அவர் சமீபத்தில் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு, விக்ரமனை வெற்றி பெற செய்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் மக்கள் தானே வாக்களிச்சு இந்த bigg boss ஷோல யார் வின்னர்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஸோ இதுக்காக ஒரு சின்ன ப்ராபகண்டா மாதிரி தான் அவர் இந்த ஒரு வேண்டுகோளை மக்கள்கிட்ட முன் வச்சிருந்தாரு. அண்ட் இவரை தொடர்ந்து ஆளூர் ஷானவாஸ் இருக்கார்ல, அதான் நாகப்பட்டினம் தொகுதியோட விசிகா எம்எல்ஏ, இவரும் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தாருங்க. vikraman அவர்களுக்கு ஆதரவா ட்விட்டர்ல வேண்டுகோளை முன் வச்சிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கதான் வனிதா அவர்களோட என்ட்ரி ஒன்று ஆரம்பிக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு அரசியல் கட்சியா, இது போல நீங்க நடந்துக்கலாமா, அது உங்க கட்சியை சேர்ந்தவங்க மிரட்டலாம் செய்யறாங்க. இந்த ஒரு bigg boss ஷோவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா சிவின் தான். ஸோ சிவனுக்கெல்லாம் ஓட்டு போடுங்கன்னு அவங்க ஒரு பக்கம் ஓட்டை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ vikraman அவர்களுக்கு எதிர்த்தரப்புல இருக்கவங்க, ஆதரவு தரப்புல இருக்கவங்கன்னு ரெண்டா பிரியுது. இப்படி மாறி மாறி ரெண்டு தரப்புல இருந்தும் ட்வீட்ஸ் நிறைய ட்வீட் மழையா பொழிய ஆரம்பிச்சது. தொல் திருமாவளவன் போட்ட ட்வீட்டா இருக்கட்டும், ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் போட்ட ட்வீட்டா இருக்கட்டும், வனிதா அவர்கள் போட்ட ட்வீட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் முழுமையா இப்போ பார்த்துட்டு வாங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் போட்ட ட்வீட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது தம்பி vikraman அவர்களை வெற்றி பெறச் செய்வோம், bigg Boss தேர்வுக்கான போட்டியில் டிஸ்னி பிளஸ் ஐடி ஆப் மூலம் விக்ரமனுக்கு வாக்களிப்போம், ஹேஷ்டாக் அறம் வெல்லும் இப்படின்னு அவர் போட்டிருந்த ட்வீட்டை மேற்கோளிட்டு வனிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, What do you say for this? It's all a political stunt. How can a respected political leader and sitting MP influence his cadres to vote for a contestant in a reality show? அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மக்களால் ரொம்ப பெரிய அளவுக்கு மதிக்கப்படுற ஒரு தலைவர் இப்போ எம்பியா, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்க ஒருத்தர், அவரோட கட்சியில இருக்கிற ஒரு தொண்டர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்க ரியாலிட்டி ஷோல ஜெயிக்கணுன்றதுக்காக இப்படி வெளிப்படையா கேட்கலாமா, ஓட்டு கேட்கலாமான்ற மாதிரி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அண்ட் வாய்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேஜ்ல ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதை மேற்கோளிட்டு வனிதா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. What have you done அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப அந்த ட்வீட்ல மேற்கோளிடப்பட்ட ட்வீட்ல என்ன இருக்குன்னா, கமல்ஹாசன் சாருக்கே த்ரெட் பண்ணி இருக்காங்க, உங்களை பண்ணாம இருப்பாங்களா அப்படின்னு வனிதா அவர்களுக்கு அந்த பேஜ்ல இருந்து ஆதரவு குரல் போயிருக்குங்க. அந்த ஆதரவு குரல் ஏந்தி இருந்த அந்த குறிப்பிட்ட பேஸ்மெண்ட் போஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா Vikraman ஆர்மி அந்த பேஜ்ல போடப்பட்டதுதான். அதாவது விக்ரமனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தட்டி கேட்காமல் அசீமுக்கு சொம்படித்தால் திரு கமல்ஹாசன் அவர்கள் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு மதுரை வந்தால் அவர் மேல் வீசப்படும் முதல் கல் என்னுடையதாக இருக்கும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு போஸ்டை வச்சுதான் வாய்ட்ல வனிதா அவர்களுக்கு இந்த சப்போர்ட்டை தெரிவிச்சிருந்தாங்க. இதை எடுத்து போட்டுதான் வனிதா அவர்களும் what have you டன்னு சொல்லியிருக்காங்க. ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் என்ன ட்வீட் பண்ணியிருந்தாங்கன்னா, கையில் கிடைக்கும் ஒவ்வொன்றையும் கருவிகள் ஆக்குவோம், கடைசி மனிதனின் விடுதலைக்காக களத்தில் ஆடுவோம் என்ற தலைவர் திருமா அவர்களின் வரிகளுக்கு ஏற்ப கிடைத்த வாய்ப்பில் கொள்கை உறுதியுடன் வெளிப்பட்ட தோழர் Vikraman வெல்க அப்படின்னு போட்டிருந்தாருங்க. இன்னொரு பக்கம் வனிதா அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா, definitely one of the best contestants this season, to go ahead and vote for Shivin, deserving contestant அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது இந்த சீசன்ல வெற்றியாளராக வரக்கூடிய முழுமையான வாய்ப்பும் இருக்கிறவங்க, தகுதியும் இருக்கிறவங்க ஷிவின் தானு அவங்க இவங்களுக்கு ஆதரவா ஓட்டு கேட்டிருந்தாங்க. இன்னும் அடுத்தடுத்த ட்வீட்ல பாத்தீங்கன்னா வனிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பிக் பாஸ்ல ஜெயிக்கிறதுக்கே இவ்வளவு அராஜகம்னா எலெக்ஷன் வரும்போது என்னெல்லாம் செய்வாங்க இவங்கள மாதிரி political parties. You do your politics where you have to, I never disturbed you, you stop disturbing our entertainment profession. அதாவது இந்த பொழுதுபோக்கு சார்ந்த துறை இருக்குல்ல, அதான் சினிமா, டிவி, இது போல துறைகள், இங்க உங்களோட அரசியலை கொண்டு வராதீங்கன்ற மாதிரி வனிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட நிறுத்தலாங்க. அடுத்த ட்வீட் என்ன போட்டிருக்காங்கன்னா, making threatening phone calls to relevant YouTube channel and trying to warn me. அதாவது இவங்களுக்கு ஃபோன் கால்ஸ் மூலமா த்ரெட்டன் பண்றாங்களாம், மிரட்டல் விடுக்கிறாங்களாம். அப்படியே சிரிக்கிற எமோஜியை போட்டுட்டு, யாருக்கும் எதுக்கும் பயந்தவன் நான் இல்லை, உங்க அரசியல் புத்தி என்னன்னு காலம் காலமா பார்த்துருக்கோம், நேர்மையா மக்களுக்கு நல்லது பண்ணி முன்னேற பாருங்க, உங்க அரசியல் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு போட்டிருக்காங்க. ட்வீட்ஸ் போர்க்களம் எப்படி போயிட்டு இருக்குல்ல? சரி, ஓகே. ஆக்சுவலா Vikraman வெர்சஸ் அசீம்னு இப்ப சோஷியல் மீடியா முழுக்கவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சண்டே ஃபைனல்ஸ் ரிசல்ட் இல்ல, ஸோ அதனாலதான் இந்த வாக்குவாதம்ன்றது சமூக வலைதளம் முழுக்க பெருசா போயிட்டு இருக்கு. மற்ற 3 கண்டஸ்டன்ட்டை பலரும் மறந்துட்டாங்க. அமுதவாணனை மறந்துட்டாங்க, ஷிவினை மறந்துட்டாங்க, மைனா நந்தினியை மறந்துட்டாங்க. Vikraman அசீமை பத்தி தான் இப்போ பயங்கரமா பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க 2 பேர்ல ஒருத்தர் தான் இந்த வாட்டி கண்டிப்பா வெற்றியாளராக இருப்பாங்கன்னு பல பேரும் யூகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு வாய்க்காத்தார பெருசா போயிட்டு இருக்கு. இல்ல என்ன ஒரு விஷயத்த நான் பர்சனலா பாக்குறேன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு விசுவாசமா இருக்கன்றதை காட்டுறதுக்காக இன்னொருத்தரோட பேரை பயங்கரமா டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாம தான் பண்றாங்கன்னு அப்பட்டமா தெரியுது. ஆனா எதுக்கு? அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு புரியல, கொஞ்சம் மனம் திறந்துங்க. ஏன்னா 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த போட்டியில சளைச்சவங்க கிடையாது. இது ஒரு டிவி ஷோ, அவ்வளவுதான், அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். அதை விட்டு எதுக்காக இந்த அளவுக்கு ஏதோ தேடி வந்து உதை பண்ற மாதிரிலாம் ஒரு சில போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த அளவு முட்டிக்கிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலா இந்த ஒரு விவாதம் ஆரம்பிக்கிறதுக்கு பிரத்யேக காரணம் ஒன்று இருந்துச்சுங்க. இந்த azeem வெர்சஸ் விக்ரமன்ற விவாதம் என்ன அப்படின்னா, இந்த ஃபைனலிஸ்டா 5 பேர் வந்திருக்காங்க பாத்தீங்களா.
இவங்க ஒவ்வொருத்தருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்குற ஒரு ஈவெண்ட் அதே ஷோவில் நடந்துச்சு. அதில் பிக் பாஸோட வாய்ஸ் இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொரு ஃபைனலிஸ்ட்டும் வந்து நிற்பாங்க. அவங்க தொடர்பு பட்ட ஒரு சில நினைவலைகள் அங்கே இருக்கும், ஃபுல்லாக பொருட்களை. அதை பார்த்து அவங்க சிலாகிப்பாங்க. அப்போ பிக் பாஸும் பேசுவார், அந்த கண்டஸ்டண்ட்டும் பேசுவாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும். அதில் அசீமுக்கான பிக் பாஸோட சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bigg boss என்னென்ன சொன்னார் அவர்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா, மொத்த வீடும் எதிர்த்தும் துளியும் பயப்படாத போட்டியாளர்னு அசீமை பயங்கரமாக மாஸ் பண்ணி பேசியிருப்பாப்ல bigg boss. இவரும் கண் கலங்கிடுவாருங்க. ஏன்னா முதல்ல சொல்லிட்டு அந்த மனுஷனுக்குள்ளேயே பர்சனலாக நிறைய வழிகள் இருக்குன்னு சொல்லிட்டு கண் கலங்க அவரும் சில விஷயங்களை பேசுவார். இவரை தொடர்ந்து vikraman அவர்களுக்கான பிக் பாஸோட சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில போய் நீங்க செய்ய போற புரட்சியை பார்க்க ஆவலா இருக்கேன்னு bigg boss சொல்ற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் வெளியே ப்ரோமோவா வந்ததுக்கு அப்புறம் தான் நெட்டிசன்ஸ் ஃபுல்லா இந்த கருத்து மோதல்ல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. சரிப்பா யார்ப்பா ஜெயிப்பா அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா நான் என்னத்த சொல்றது, இதுல ப்ரெடிக்ஷனை முன்வைக்கிற அளவுக்கு நான் வளரல. அப்படி இருக்கிறப்ப ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல முடியும். இந்த நெட்டிசன்ஸோட கருத்து மோதல் பெருசா போயிட்டு இருக்குல்ல, இதையும் இந்த ப்ரோமோலாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்க, அதையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப ஒருவேளை விக்ரமனுக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம், இது ஒரு போட்டி, ரிசல்ட் அறிவிக்கப்பட போகுது, அதில் யாரா வேணாலும் இருக்கலாம். It means Vikraman அல்லாம வேற ஒருத்தர் கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆனால் நான் என் மனசுல படுறதை சொல்றதா இருந்தா மேபி vikraman அவர்கள் இந்த போட்டியில ஜெயிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே, அடிச்சிக்காம என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். டிவி ஷோவா இருக்கட்டும், திரைப்படங்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அடிச்சிக்காம என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா அந்த கலைஞர்கள் பண்றது நம்மளை என்டர்டெயின் பண்றதுக்காக தான். என்டர்டெயின் ஆனா போதும் நம்பலாம். எதுக்கு நாம ட்ரிகர் ஆகி சண்டை போட்டு வாய்க்கா தகராறு, அதுக்கப்புறம் கைகலப்பா, எதுக்கு இதெல்லாம்? பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம், ரசிச்சுட்டு கடந்து போயிட்டே இருப்போம். இந்த ஷோல யார் வெற்றி பெற போறாங்களோ அவங்களுக்கு அட்வான்ஸாக நம்மளோட வாழ்த்துக்களை இங்கே பதிவு பண்ணிடுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.